ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் எதுவுமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். ரொம்ப செலக்டிவாக நம்ம கதைகள் வந்து கொடுத்துட்ருக்கோம் நம்ம சேனல் மூலமாக. ஸோ நம்ம சேனல் வீடியோஸ் கமெண்ட்லேயே கூட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சார் ரொம்ப செலக்டிவாக ரொம்ப சூஸியாக அற்புதமான கதைகளாக கொடுத்துட்ருக்கீங்க, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதே மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி தான் நம்ம கதைகள் கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு கதைகளுமே அது சிறுகதைகளாகட்டும் அல்லது நாவல்களாகட்டும் உங்களுக்கு பிடிச்ச கதைகள் தான், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அந்த கதையை செலக்ட் பண்ணி நான் வீடியோவாக கொடுக்குறேன். அதனால் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கதையும் கேட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஓகேவா? இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை பிரபல எழுத்தாளர் பிரபஞ்சன் அவர்கள் எழுதிய காணாமல் போனவர்கள் அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை. ஸோ பிரபஞ்சன் அவர்கள் எழுதின நிறைய கதைகள் நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். ஸோ நிறைய சிறுகதைகள் கொடுத்துருக்கோம். இன்னும் அவருடைய நாவல்கள்லாம் இன்னும் கொடுக்க ஆரம்பிக்கல. ஸோ அது தொடர்ந்து வரும். ஓகேவா? ஸோ இந்த பிரபஞ்சன் அவர்கள் எழுதின கதைகள் வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அவர் எழுதின கதைகளில் நம்ம சேனலில் கொடுத்ததுல எனக்கு ரொம்ப பிடித்தது வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவின் வேஷ்டி அப்படிங்கிற ஒரு கதை. அதனுடைய லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்க, கேளுங்க, அற்புதமாக இருக்கும். நம்ம அப்பாவை நம்ம மிஸ் பண்ணியிருப்போம், நிறைய மிஸ் பண்ணியிருப்போம். அதை நமக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரி அந்த கதை இருக்கும். அது மாதிரியான ஒரு கதை தான் இந்த காணாமல் போனவர்களும். கேட்கலாமா? பிரபஞ்சன் அவர்கள் எழுதிய சிறுகதை காணாமல் போனவர்கள். கண்காட்சியில் நேற்று மணியை பார்க்க நேர்ந்தது. மணி என்றால் மனோன்மணி. 10-12 முழு வருஷங்களுக்கு பிறகு அவளை பார்க்கிறேன். ரொம்ப ஆச்சரியமாய் இருந்தது. என் மகன், அப்பா கண்காட்சிக்கு எப்பதான் அழைச்சுக்கிட்டு போவ நீ என்று கராராய் கேட்டவிட்டு பின் போகாமல் இருப்பது எப்படி? போனோம். கண்காட்சி என்றால் கூட்டம், மனிதர்கள் மனிதர்களை வேடிக்கை பார்க்க செய்து கொண்ட ஏற்பாடு. பழங்காலத்தில் திருவிழா, நவீன காலத்தில் கண்காட்சி. ராட்சச ராட்டினமும் அசுர அப்பளமும் குழந்தைகளை மட்டுமா ஈர்க்கும்? இரண்டு கைகளிலும் அந்த பெரிய அப்பளத்தை பிடித்துக்கொண்டு எப்படி விண்டு தின்பது என்று குழந்தைகள் விழிப்பது ரசிக்கத்தக்க ஒரு விஷயம் அல்லவா? ஓர் அரங்கில் பொம்மலாட்டம் நடந்து கொண்டிருந்தது. மனிதர்களைப் போல உடுத்தி கொண்டிருந்த பொம்மைகள் கைகளை வீசி வீசி தத்தி தத்தி மாயக்குரலில் பேசுவது சங்கருக்கு மிக தமாசாக இருந்தது போலும். நகர மறுத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். நான் வெறுமனே கூட்டத்தை நோட்டமிட்டபடி இருந்தபோது மணி என் கண்ணில் பட்டாள். எங்கோ பார்த்த உருவம் மாதிரி இருக்கிறதே என்றுதான் முதலில் தோன்றியது.
பல வருஷ இடைவெளியில் மனிதர்களுக்கு சதை கூடும் அல்லது உடம்பு வற்றி இருக்கும். ஆனால் ஜாடை தெரியும், அசைவு காட்டி கொடுத்துவிடும். யாரோ தன்னை பார்ப்பதை அவள் உணர்ந்திருப்பார் போலும். சட்டென்று திரும்பி என்னை பார்த்தாள். பார்த்த அந்த கணத்திலேயே அவள் முகம் விளக்கேற்றியதைப் போல ஒளிர்ந்தது. ஏய், நீ கிருஷ்ணமூர்த்தி தானே என்றாள் அவள். என்னால் தலையசைக்க மட்டும்தான் முடிந்தது. அப்பப்பா, எத்தனை வருஷம், நல்லா இருக்கியா என்றபடி சிரித்தாள். அதே சிரிப்பு, மனதின் அடி ஆழத்திலிருந்து பொத்து கொண்டு வரும் சிரிப்பு, மனசை துடைத்து போட்டுவிட்டு சிரிக்கும் சிரிப்பு, சிரிக்க மாட்டேன் என்று சத்தியம் பண்ணிய வரையும் பற்றி கொள்கிற சிரிப்பு. இது யாரு, உன்னோட பையனா என்றாள் அவள். ம். மணி சங்கரின் கன்னத்தை பிடித்து லேசாக கிள்ளினாள். உன் பேர் என்ன கண்ணா? சங்கர். ஒரு கண்ணை பொம்மைகளின் மேல் வைத்தபடி சொன்னான் குழந்தை. வெட்கம் எதற்காக வேணும் குழந்தைகளுக்கு வரும். என்ன படிக்கிற? ரொம்ப சங்கடப்பட்டவனாய் தேர்ட் ஸ்டாண்டர்ட் என்றான் சங்கர். நிகழ்ச்சியின் சப்தம் காரணமாக குழந்தையை நோக்கி குனிந்து அவன் முகத்தில் காது வைத்து அவன் பேசுவதை கிரகித்துக் கொண்டாள். 3ஆம் கிளாஸா? பரவாயில்லையே, நீ எப்படி இங்க என்றேன் நான். அவரை ஜிப்மர் ஆஸ்பத்திரியில் சேர்த்திருக்கிறேன். வயிற்று வலி. இங்க வந்து 3 நாளாவது. என் சிநேகிதி வீட்டுல தங்கியிருக்கேன். அது இருக்கட்டும், உன்னை பத்தி என்ன பண்ற? உன்னோட ஒய்ஃப் என்ன பண்றாங்க? சங்கரை வலுக்கட்டாயமாக இழுத்துக்கொண்டு வெளியே வர நேர்ந்தது. எங்கள் பள்ளிக்கூடத்து மதில் சுவரும் எங்கள் ஊர் சிறைச்சாலை வெளிச்சுவரும் ஒரே மாதிரி நிறம் கொண்டவை, சமமான பலம் கொண்டவை. ஆகவே கோடை விடுமுறையை நான் மிக ஆவலோடு எதிர்பார்ப்பேன். விடுமுறை நெருங்க நெருங்க கனவில் கூட தாத்தா ஊருக்கு போகிற பயணம் வரும். தாத்தா வீடு போகாத விடுமுறை ஒரு விடுமுறையில் சேர்த்தியா என்ன? தாத்தா வீடு மட்டுமில்லாத பையன்கள் பாவங்கள், அவர்கள் விடுமுறை வீண். லீவு விட்ட மறுநாளே நான் தாத்தா வீட்டுக்கு புறப்பட்டு விடுவேன். அப்பா பஸ் ஏற்றி விடுவார். கண்டக்டரிடம் என்னை பார்த்து கொள்ள சொல்வார். ஊர் வந்ததும் ஞாபகமா இறக்கி விடுப்பா என்று டிரைவரிடமும் சொல்வார். கண்டக்டரும் பயணிகளும் திரும்பி என்னை குழந்தையை பார்ப்பது போல பார்ப்பார்கள். ஜன்னல் ஓரமாக என்னை உட்கார வைத்துவிட்டு தரையில் நின்று கொண்டு பத்திரம் பத்திரம்பா என்று குறைந்தது வண்டி கிளம்புவதற்குள் 100 முறையாவது சொன்னால்தான் அவருக்கு ஆறுதல். என்னை வெட்கம் பிடுங்கி தின்னும். என்னை வண்டி ஏற்றிவிட்டு அப்பா உடனே போய்விடக் கூடாதா என்று தோன்றும். ஆனால் வண்டி கிளம்பி தெருமுனை திரும்பும் வரை வண்டியையே பார்த்து கொண்டு விக்கித்து நிற்கும் அப்பாவை நினைத்தால் வண்டிக்குள் இருக்கும் எனக்கு மனசு வலிக்கத்தான் செய்யும். அப்பா அல்லவா? வேர்க்கடலை செடிகள், பூவரசு, புளியமரம், ஆள் அரச மரங்களே செழித்து வளரும் செம்மண் பூமிகளை 3 மணி நேரம் கடந்தால் ஊர் வந்துவிடும். வயசான கோயில் கோபுரம், புடவை அகலத்துக்கே எப்போதும் தண்ணீர் காணும் மணிமுத்தாறு, நாட்டு மருந்து வாசனை வீசும் கடைத்தெரு, சுகமான சீயக்காய் தூள் வாசனை, தெருவில் இறைக்கும் அரவை மெஷின். கடைக்கு நேர் தெருவில் நடந்து வலது கைப்பக்கம் திரும்பினால் கேட்டு தெரு. ஒரு குதிரை வண்டி மட்டுமே போக வசதியான குறுகல் தெரு. தெரு குறுகியிருந்தால் என்ன, அத்தெருவில் தான் தாத்தா வீடு இருந்தது. நேர் வீட்டுக்கு மூன்றாவது வீடு மணி வீடு. மூங்கில் தட்டி வைத்த ஓட்டு வீடு. திடீரென்று என்னை பார்த்த அதிர்ச்சியிலிருந்து தாத்தாவும் பாட்டியும் மீள்வதற்கு முன் பையை கடாசி விட்டு மணி வீட்டில் இருப்பேன். மணிக்கு பாட்டி மட்டும்தான், அம்மா இல்லை. தாய்மாமன் இருந்தார். அட மூர்த்தி வந்திருக்கு, வாப்பா. டேய் மணி, உன்னோட சிநேகிதக்காரன் வந்திருக்கான் பாரு என்பாள் பாட்டி. ஒரு முயல் குட்டி மாதிரி மணி குதித்து கொண்டு ஓடி வருவாள். அந்த வெள்ளை சிரிப்புடன் 100 பக்கங்கள் எழுதிவிடக்கூடிய சிரிப்பு. எழுதினாலும் விளக்கி சொல்லிவிட முடியாத சிரிப்பு. வார்த்தைதான் பாஷையா, சிரிப்பும் தான் பாஷையை காட்டிலும் பலமானது. மணியின் பாட்டி தோசை கொண்டு வந்து தருவாள். காலை வேளையானால் அது மாதிரி தோசை அந்த கைக்குத்தான் வரும் போலும். மொத்தமாக பணியாரம் மாதிரி இருக்கும். அழுத்தம் இருக்காது. சொத சொதவென்று வாயில் போட்டால் பஞ்சு மிட்டாய் போல கரையும். அதன் மேல் மிளகாய் பொடி தூவி எண்ணெயை தாராளமாக விட்டு சொட்ட சொட்ட தருவாள். இரண்டுக்கு மேல் அசுரனாலும் தின்ன முடியாது. வெள்ளை தோசை மேல் அகலமாய் கரும் சிவப்பு பொடி. கண்ணுக்கு அவ்வளவு அழகு. அப்புறம் நாவுக்கு. மணி வீடு என்னை கையை பிடித்து இழுத்தது இந்த தோசைக்காகவும் கூட இருக்கலாம் என்று இப்போது தோன்றுகிறது. இனி உன்னை கட்டி வைக்க முடியாது. கணக்கு பிள்ளை பேரன் வந்துட்டான்ல, இனி காயற வெயிலெல்லாம் உன் தலை மேலதான் என்பாள் மணியின் பாட்டி. உண்மைதான், வெயில் எதற்குத்தான் காய்கிறதாம்? நேராக எங்கள் தாத்தா வீட்டு தோட்டத்திற்கு ஓடி வருவோம். மிக அகலமான தோட்டம் அது. அடுத்த நாயக்கமார் தெருவரை நீண்டது. அப்படி ஒன்றும் மரங்கள் செறிந்தது இல்லை. ஓர் இலந்தை மரம், இரண்டு முருங்கை, இரண்டு மூன்று வாழைகள், ஒரு பெரிய அரசு, அப்புறம் குத்துச் செடிகள், கிணறும் கிணற்றடி கல்லும். கிணறை ஒட்டிய இலந்தை மர நிழலே எங்கள் வாசஸ்தலம். மணியை ராணி என்றும் சொல்லலாம். உட்கார்ந்திருந்த இடத்திலிருந்தே பிறரை ஏவி காரியங்களை சாதித்துக் கொள்வதில் அவள் கெட்டிக்காரி. அந்த இலந்தை குட்டை மரம்தான். எனினும் பிளந்த மரப்பட்டையின் சிராய்ப்பை பொருட்படுத்தாது அதிலே ஏறி பழமாகவும் இல்லாமல் காயாகவும் இல்லாமல் செங்காயாக பறித்து நான் அவளுக்கு தர வேண்டும். நான் சந்தோஷமாக செய்கிற காரியங்களில் இதுவே தலைமையானது. மணிக்காக எந்த உச்சியின் மீதும் நான் ஏற முடியுமே? உள்ளிருந்து என் பாட்டி சப்தம் போடுவாள். வானரமே, கிணத்துல விழுந்து வச்சு எங்களுக்கு பழிய கொண்டு வந்துராத. கிழங்கள் எப்போதும் கிழங்கள் இப்படித்தான். விஷயத்தின் தப்பான பக்கங்களையே பார்க்கும் கிழ.
மரம் ஏறுகிறாயா? சரிதான், விழுந்து காலை உடைத்துக் கொள்வாய். தெருவில் நடக்கிறாயா? சரி சரி, வண்டி வந்து உன்மேல் மோதத்தான் போகிறது. குளிக்க ஆற்றில் இறங்குகிறாயா? அப்படியானால் ஆற்றில் முழுகி கட்டாயம் நீ சாவத்தான் போகிறாய். கிளங்கல். மணிக்கு தொண்டர்கள் உண்டு. என்னை போல மெய்யான தொண்டர்கள். எல்லாம் 6-7 வயசுக்குள்ளான தொண்டர்கள். அவர்கள் எல்லாம் கூட்டி வைத்துக் கொண்டு பாடம் நடத்துவாள் மணி. மணி, நீ வளர்ந்த பின்னால் என்னவாக போகிறாய்? நான் டீச்சராக போகிறேனே. மணியின் மனசுக்குள் ஒரு டீச்சர் இருந்தாள். இப்போது யோசிக்கையில் அது புரிகிறது. கஞ்சி முரமுரப்போடு இஸ்திரி போட்ட வாயில் புடவை, தூக்கி கட்டின கொண்டை, ஒரு கையில் குடை, ஒரு கையில் சின்ன பை, பலகார டப்பாவை விழுங்கி வைத்திருக்கும் பை அது. அவள் பள்ளிக்கு போவதை மேட்டுத் தெருவே வியந்து வேடிக்கை பார்க்கிறது. நிச்சயமாய் வகுப்புக்குள் அவள் கையில் ஒரு பிரம்பு இருக்காது. சமயங்களில் இலந்தை மர நிழலில் அவள் வகுப்பு நடத்துவாள். 4-5 குட்டி மாணவர்கள். கல்லின் மேல் அமர்ந்து கால் மேல் கால் போட்டுக்கொண்டு மணி உட்கார்ந்திருப்பாள். கீழே தரையில் அந்த குட்டிகள் உலக்குகள் மாதிரி உட்கார்ந்திருக்கும். ஒரு சின்ன சவுக்கு குச்சியை கையில் வைத்துக் கொண்டு அதை அவர்கள் முன் அசைத்து அசைத்து, என்ன எழுதிட்டியா? ஓ சீக்கிரம் என்றும், லட்சுமி ஏன் பேந்த பேந்த முழிக்கிற, உதத்திங்க ஆசையா என்றும் பேசிக் கொண்டிருப்பாள். அது என்னத்துக்கு மணி கையில குச்சி என்பேன். பிறப்பம் பழம் தின்னால் தானே படிப்பு மண்டையில் ஏறுது என்பாள் மிடுக்காக. ஒரு நாள் மணியின் பாட்டி சொன்னாள், ஏம்பா மூர்த்தி, இவளுக்கு அடுத்த வருஷத்திலிருந்து இங்கிலீஷ் பாடம் உண்டாமே, சும்மா ஆடி வீணாக்கிற நேரத்துல அவளுக்கு 4 இங்கிலீஷ் வார்த்தை சொல்லிக் கொடேன். ஆங்கில மீடியத்தில் படிக்கும் எனக்கு என் சொற்ப அறிவையும் வாங்கிக் கொள்கிற ஒரு சிஷ்யை கிடைத்தால் கசக்குமா என்ன? அதுவும் மணி. விளக்கு வைத்த பிறகு நாங்கள் படிக்க உட்கார வேண்டும் என்பது ஏற்பாடு. பெரிய வாத்தியார் வந்திருக்காரு என்றுதான் மணி என்னை வரவேற்பாள். அந்த அலட்சியத்தோடு தான் உட்காருவேன். வவ்வ வவ்வ என்று கூட சில சமயங்களில் சொல்வாள். பெயர் மனோன்மணி. நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன் என்பது போன்ற ஆங்கில வாக்கியங்களை சொல்லிக் கொடுக்கும் முன்பே அவளுக்கு ஆங்கிலம் அலுத்து விட்டது. அவள் செல்லமாய் வளர்க்கும் பூனை அவள் காலை உரசிக்கொண்டு மியாவ் என்றதும் அதற்கு ஒரு காரணம். பூனையை விடவா ஆங்கிலம் உசத்தி அவளுக்கு? ஆங் மூர்த்தி, பூனைக்கு என்ன இங்கிலீஷ்ல? கேட். கேட்? ஆமா கேட், CAT gate. பூனைக்கு எதுக்கு கேட்டுன்னு சொல்லணும்? அது மியாவ் மியாவ்னு தானே கத்துது. மியாவ்னு பேர் இருந்தா நல்லா இருக்குமே. மியாவ்னா பூனை. எங்கள் வீட்டு வகுப்பு இது மாதிரி தான் தொடரும். அப்புறம் நாய்க்கு லொல் என்று பெயர் வைக்க வேண்டும். குதிரைக்கு he he என்று இருந்தால் நன்றாக இருக்கும் என்பது மாதிரி அவள் அபிப்பிராயங்களை நான் கேட்டுக்கொண்டிருக்கும்படி வகுப்பு நிறம் மாறும்.
7, 7:30க்கு மணியின் மாமா சைக்கிளில் வந்து இறங்குவார். அவருக்கு முன் அவசரமாக பீடி வாசனை முந்திக் கொண்டு வரும். கை சுருட்டு மாதிரி கண்ணங்கரேல் என்று இருப்பார். கொஞ்சம் பருத்த உடம்பு. என்னப்பா மூர்த்தி, எப்ப வந்த என்று முதன் முதலாக என்னை பார்க்கும்போது விசாரிப்பார். அப்போது அவர் என்னை விட 7-8 வயது பெரியவராக இருப்பார். ஆனால் எனக்கு முன் நின்று முழுசாக 2 வார்த்தை அவர் பேசியதில்லை. என்ன கிளாஸ் நடக்குதாக்கும்? ஆமா. என்ன கிளாஸ்? இங்கிலீஷ். இவ இங்கிலீஷ் படிச்சு கலெக்டராக போறாளாக்கும். அலட்சியமாக வார்த்தையை தூக்கி போட்டுவிட்டு கொல்லை பக்கம் கை கால் கழுவ போய்விடுவார். ஏன் மணி கலெக்டராக கூடாதா? யார்தான் ஆகக்கூடாது? அல்லது ஆக முடியாது? சி, இந்த மாமா சுத்த மோசம் என்று என் காதுக்குள் சொல்வாள் மணி. கண்காட்சி திடலை விட்டு நாங்கள் வெளியே வந்து பஸ் ஸ்டாண்டை நோக்கி நடந்து கொண்டிருந்தோம். மணி கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று இரண்டு வார்த்தைகளில் தன்னை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தாள். நான் தான் தோண்டி தோண்டி வாங்கிக் கொள்ள வேண்டியிருந்தது. SSLC கூட அவள் எழுதி முடிக்கவில்லை. மாமா சைக்கிள் கடை வைத்திருந்தார். ஆகவே அவர் சொன்னாராம், சைக்கிள் கடைக்காரரின் மனைவி SSLC எதற்காக எழுத வேண்டுமாம்? அவள் என்ன வேலைக்கா போகப் போகிறாள்? வீட்டில் இருக்க வேண்டியவள் தானே அவள். மாமாவின் சம்பாத்தியத்தில் உண்டு வாழ்ந்த அவளால் என்ன செய்யக்கூடும்? 16 வயது மணிக்கும் 30 வயது மாமாவுக்கும் கல்யாணம் நடந்துவிட்டது. அவருக்கு என்னதான் உடம்புக்கு? குடித்து குடித்து வயிறு வெந்து விட்டது, வேறென்ன என்று சாதாரணமாக சொன்னாள் மணி. இருட்டும் அழுது வடியும் தெருவிளக்கும் அவள் முகம் பார்க்க முடியாமல் அடித்து விட்டன. சீரியஸா இருக்கா? அப்படித்தான். எத்தனை குழந்தைங்க மணி உனக்கு? 4. நாலும் பொண்ணுங்க. மூர்த்தி பேசவில்லை. என்ன திடீர்னு அமைதியாயிட்ட மூர்த்தி? அவர் குடிப்பழக்கத்தை நீ மாத்தி இருக்கணும் மணி. அவள் சிரித்தாள். யார யாரு மாத்துறது? யாரையும் மாத்த முடியும்னு நீ நினைக்கிறியா? குழந்தை மாதிரி பேசுறியே. மனைவியால முடியும் மணி. அவளால முடியலன்னா வேற யாரால முடியும்? அவள் மீண்டும் சிரித்தாள். நாங்க சமமா இருந்திருந்தோம்னா ஒரு கால் அது முடிஞ்சிருக்கும் மூர்த்தி. சோத்துக்கு வழி இல்லாம பாட்டியும் போன பின்னால சோறு போடுறாரேன்னு கழுத்த நீட்டினவதானே நான். என்னால் அவரை கண்டிக்க முடியுமா? எதிரில நின்னு பேசத்தான் முடியுமா? இல்ல அவர் தான் கேட்டுக்குவாரா என்ன? பஸ் ஸ்டாண்டை அணுகி இருந்தோம். வரிசை கடைகளில் ஒன்றிலிருந்து ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி என் பையனிடம் கொடுத்தாள் மணி. சங்கர் என்னை பார்த்து கொண்டே அதை வாங்கி கொண்டான். வீட்டுக்கு வந்துட்டு போயேன், சுமதிக்கு உன்னை தெரியும் என்று நான் சொன்னேன். வரேன், இப்ப வேணாம், ஒரு நாள் கண்டிப்பா வரேன். எனக்கும் அவங்கள பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. நீ எங்க வீட்லயே தங்கலாமே மணி. இப்ப நான் இருக்கிற இடமே வசதியாதான் இருக்கு. அந்த சிநேகிதி ரொம்ப நல்லவ தெரியுமா?
அவ புருஷனையும் பார்க்கணும். உன்னை பார்த்த சந்தோஷத்துல உன்னை மறந்துட்டேன். கண்காட்சியில அவ புருஷன் போட்டோ ஸ்டால் போட்டிருக்காரு. உன்னை அறிமுகப்படுத்தி இருக்கலாம், மறந்துட்டேன் பாரு. எனக்கு கொஞ்சம் பணம் வேண்டி இருந்தது, வாங்கிட்டு போவத்தான் இங்க வந்தது. ஆஸ்பத்திரி போகும் வண்டியில் ஏறி உட்கார்ந்தாள் மணி. மணி, பணம் ஏதாவது தேவைப்படுமா? என்கிட்ட நீ கேட்கக்கூடாதா? அவள் சிரித்தாள். கண்களின் ஓரம் கசிந்து மினுமினுத்தது. இப்போதைக்கு தேவைப்படாது, வேணும்னா அப்புறம் பார்க்கலாம். அவள் கணவர் சேர்த்திருந்த பகுதியை விசாரித்துக் கொண்டேன். இன்று மாலை நான் ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தேன். அப்பா ஆஸ்பத்திரி இருந்த போது கூட நான் அங்கு போய் அவரை பார்த்தவன் இல்லை. ஆஸ்பத்திரியின் வாசலின் அவஸ்தைகளை கண்கொண்டு என்னால் பார்க்க முடிவதில்லை. அந்த மாமாவை பார்க்கையில் சொரேல் என்றது. உடம்பில் உள்ள சதைகளை எல்லாம் யாரோ வலித்து கொண்டு எலும்பை மட்டும் போட்டுவிட்டு சென்றது போல அவர் சுக்கு மாதிரி கிடந்தார். கண் பாதி திறந்திருந்தது. மணி சப்தமிட்டு, பாண்டிச்சேரி மூர்த்தி வந்திருக்கு, நம்ம வீட்டுக்கு எதிரில் இருந்தாங்களே கணக்கு புள்ள, அவரோட பேரன் வந்திருக்கு என்றாள் அவள். அவர் சிரமப்பட்டு என்னை ஆழ்ந்து கவனித்தார். சில நிமிஷங்களுக்கு பிறகு என்னை புரிந்து கொண்டார். அவர் முகத்தில் லேசான சிரிப்பு மலர்ந்தது. உடைந்த வார்த்தைகளில் சௌக்கியமா என்றார். தாத்தா போனப்புறம் நம்ம ஊருக்கு வர்றதே இல்லாம போயிடுச்சு என்பதாக விட்டு விட்டு சொன்னார். நான் கொண்டு போயிருந்த பழங்களை பார்த்தார். என்னிடம் திரும்பி தலையை அசைத்தார். எனக்கும் புரிந்தது. அந்த பழங்கள் இனி இவருக்கு தேவைப்படாது என்று தோன்றியது. அவரும் அதை உணர்ந்திருந்தார். மணியை சுட்டி காட்டி மார்பில் கையை வைத்து காட்டினார். அவளை பற்றித்தான் என்னுடைய கவலையெல்லாம் என்று சொல்ல முயன்றார் என்று புரிந்தது. மணி புடவை தலைப்பால் முகத்தை மூடிக்கொண்டு குலுங்கினாள். அங்கிருக்க என்னால் முடியவில்லை. வெளியே வந்தேன். மணியும் என்னை தொடர்ந்து வந்தாள். மணி, நான் வீட்டுக்கு போய் சொல்லிட்டு உடனே வந்துடுறேன். உனக்கு ஒரு துணை இப்போ அவசியம். நான் சிலத தயார் பண்ணிட்டு வந்துடுறேன், கவலைப்படாத என்றேன் நான். அவள் சிரித்தாள். அர்த்தம் வெளிரி போன சிரிப்பு. மகிழ்ச்சியின் சார்பில் மட்டும்தானா சிரிப்பு வரும்? ஆழ்ந்த சோகத்துக்கும் அது வெளிப்படும். அவள் குளித்தோ உடை மாற்றியோ இருக்கவில்லை. சாப்பிட்டும் இருக்க மாட்டாள் என்பது நிச்சயம். வாயே மணி, ஏதாவது சாப்பிடலாம். முடியாது மூர்த்தி, வெறும் காஃபி மட்டும் வாங்கி கொடு. முதல் விழுங்கை பல்லை கடித்து விழுங்கினாள். அன்று முழுக்க அவள் பருகும் முதல் உணவு அதுவாகத்தான் இருக்கும். எனக்கு சொல்ல வேண்டும் போல் தோன்றியது. டீச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டிய மணி, முடியாம போயிடுச்சே. மீண்டும் அந்த சிரிப்பு. காஃபியை முடித்து நடந்து வருகையில் சொன்னாள். பாட்டிக்கு நான் பேத்தி, வெறும் குழந்தை.
இவளுக்கு என்ன தெரியுங்கிற நினைப்பு பாட்டிக்கு. மாமாவுக்கு நான் அவரோட முறப்பொண்ணு. என்கிட்ட எப்படியும் நடந்துக்கலாம்ங்கிற அதிகாரம் அவருக்கு இருக்கிறதா நினப்பு. என்ன ஒரு மனுஷியா யாரு நினைச்சு பார்த்தா? எனக்கும் ஆசைப்பட முடியும்னே யாரும் நினைக்கலையே மூர்த்தி. நான் கிளம்பினேன். நான் போய் பணம் தயார் பண்ணிக்கொண்டு திரும்ப வேண்டும். மணி ஆஸ்பத்திரியின் வளைவுக்குள் சென்று மறைந்தாள். என்னை வண்டி ஏற்றிவிட்டு அது கிளம்பி தெருமுனை திரும்பும் வரைக்கும் விக்கித்து நின்று வண்டி மறையும் வரை பார்த்து கொண்டு நிற்கும் அப்பா ஏன் அப்படி செய்தார் என்பதை அப்போதுதான் முதல் முறையாக புரிந்து கொள்ள முடிந்தது. பிரபஞ்சன் அவர்கள் எழுதிய சிறுகதை காணாமல் போனவர்கள் முற்றும். ஆனா அப்பா வந்து மகனை தாத்தா வீட்டுக்கு அனுப்புனதுக்கு அப்புறம் அந்த வண்டி தன்னுடைய கண்ணிலிருந்து மறையற வரைக்கும் பார்த்துக்கிட்டே நிப்பாரு. அவ்வளோ பாசம், ஏக்கம், அன்பு எல்லாமே இருக்கும். அது மாதிரி தான் இப்ப மணியை பாக்குறப்ப அப்பா ஏன் அப்படி பார்த்தாருங்கிறது எனக்கு புரியுது அப்படிங்கிற மாதிரி மூர்த்தி ஃபீல் பண்றாரு. நல்ல ஒரு மனசுக்கு ரொம்ப டச்சிங்கா இருக்கிற ஒரு கதையா கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ பிரபஞ்சன் அவர்களுக்கு வந்து நம்ம சேனல் சார்பில் நான் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இந்த கதை சம்பந்தப்பட்ட இந்த கதை பற்றின உங்களுடைய அபிப்பிராயத்தை இந்த கதையினுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இன்னொரு கதையில சந்திக்கலாம். நன்றி.